Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து புது வீடு ஷிஃப்ட் பண்ணுறோம். இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி பால் காச போகிறோம். அதனால் இன்றைக்கி அங்கே என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் பண்ணோம், எப்படி வீடு அரேஞ்ச் பண்ணுறோம், அப்புறம் ஒரு குட்டி ரா ஹோம் டூர், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get into the video. Okay, நம்ம உள்ளே போகலாம். இங்கே கிடையாது, மேலே தான் போகிறோம். மேலே போகலாம். இந்த வீடு தான். இது வந்து ஹால், வச்சாராம். இது வந்து பெட்ரூம். இன்னும் எதுவுமே நாங்கள் வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணல. இன்றைக்கி தான் வந்து பண்ண போகிறோம். ரெஸ்ட் ரூம், இங்கே ஒரு kitchen. This is another bedroom. ஜன்னல் வழியாக பார்த்தோம்னா இங்கே வந்து பக்கத்து வீடு தெரியும். அது நமக்கு வேண்டாம். அவ்வளோதான், இன்னும் அரேஞ்ச் பண்ணல. கைஸ், இந்த பக்கம் வந்தீங்கன்னா மாடி. இங்கேருந்து இப்படி நடந்து வரணும், அதுதான் வீடு. அந்த சைட்லேருந்து இப்படி டேரெக்டாக நடந்து வந்தோம்னா இந்த பக்கம் மொட்டை மாடி. அப்படி கீழே இருக்கிற இடம் வந்துடும். கீழே கூட நல்லா பெரிய இடம் தான். இப்போ நம்ம சும்மா வெயில் அடிக்குது, சும்மா நடந்து காமிக்கிறேன் நான் மேலே. கைஸ், சரியான வெயில், காலெலாம் சுடுது. டக்குன்னு காமிச்சிட்டு நான் கீழே இருக்கேன். This is how the மாடி லுக்ஸ். பெருசாக இருக்குப்பா, நல்லா நைஸ் நைஸ் நைஸ். சரி, நம்ம கீழே போகலாம். இங்கே கொஞ்சம் மாடிக்கு பக்கத்தில் இப்படி தான் இருக்குது, நல்லாவே இல்லை வீடு ஒரே. அப்புறம் இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. இங்கே துணி காய போடுற இடம் இருக்குது. ஈவினிங் டைமில் இங்கே உட்காந்து காஃபி டீ ஏதாச்சும் குடிச்சிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். அப்புறம் இப்படியே போனோன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம வீடு வந்துடும். இன்னொரு வீடு இருக்குது. இப்படி வந்து என்ட்ரு ஆனோன்னா வீடு வந்துடும். இன்னும் அரேஞ்ச் பண்ணல கைஸ். அரேஞ்ச் பண்ணதும் வீடு வந்து ரொம்ப அழகாயிடும். நான் பழைய வீடே வந்து ஒரு ஹோம் டூர் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனால எடுக்க முடியல.
பேசிட்டு தானே இருக்கேன். அதனால அந்த வீட்டோட ஹோம் டூர் எடுக்க முடியல. அது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் நாங்கள் அந்த வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீட்டில் தான் என்னோடய என்டையர் சைல்டுஹுட்டே நான் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. இப்போ இந்த வீடு இங்கேயும் வந்து நல்லா ஜாலியாக இருக்கும்னு நம்புகிறோம். We'll see.
இங்கே பாரு, இங்கே பாரு.
இருக்கு, கீழே கிணறு இருக்கு.
ஜூம் பண்ணி காமி.
கீழே போய் பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
இப்போ இல்லை, அப்புறமா. உடனே இருக்கு கீழே. வந்து ரா ஹோம் டூர் இன்னும் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ இன்னொன்று அப்லோட் பண்ணுறேன். Kindly stay tuned. நான் கொஞ்சம் லேட் லேட்டாக தான் வீடியோ போடுவேன். நீங்கள் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். டிலே பண்ணாமல் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். Okay?
Okay.
Subscribe,
like and share.
Yeah. Granny வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதான் எடுத்து மேலே போயிட்டுருக்கோம் நம்ம. வெயில் வெயில். சித்தப்பா ஹாய் சொல்லுங்க. ஆ.
வா வா. ஹாய்.
ஓகே காய்ஸ், இப்போ வந்து பால் காசுறதுக்கான எல்லா வேலையும் இங்கே நடந்துட்டுருக்கு.
இந்த ஆள் அழகான காட்டு.
ம் கேஸ் மட்டும் ஃபிட் பண்ணியாச்சு.
பாட்டெல்லாம் பாடலையா?
பாடலாம், பத்த வச்சு.
பற்ற வைக்கலாமா? எது?
அதோ இது. அழுத்தணும்.
பொங்கல் வேற இப்பே பண்ணிடணுமா?
நீங்கள் ஜெபம் பண்ணுமா பொங்கல்.
சரி. சோத்திரம் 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 கர்த்தாவே. இந்த காலை வேளைக்காக சாமி உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் ராஜா. இம்மட்டுமாக எங்கள் குடும்பத்தை அனைவரையும் காத்து வழிநடத்தின உம்முடைய நல்ல கிருபைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிற ராஜா. அப்படியாக சாமி உம்முடைய கர்த்தாவே சித்தம் எதுவோ அது பிரகாரம் இத்தனை ஆண்டு காலமாக அந்த வீட்டில் குடியிருந்து இல்லாமல் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த எல்லாரும் சுகத்தோடு வாழ வைக்கவும் அவரவர் செய்யும்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அப்பா வாப்பா, மணிப்பா.
வாங்க வா, மணி வா, மணி வா.
வாங்க வாங்க வாங்க, பொங்கிடுச்சு.
பொங்கிதான் ஊத்தணும், பொங்கி.
பொங்கி ஊற்றணும்.
அம்மா, என்னை எடுமா.
பால் பொங்க வைக்கிறாங்கல்ல. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த பால் பொங்குற மாதிரி இந்த வீடு பொங்கணும்.
சீ. இந்தப்பா, பால் பொங்கிச்சா? காற்று வரல கைஸ், ஆனால் சுத்தமாக காற்று வரல. ஏன்னா இங்கே ஒரு ஃபேன் எதுவுமே இல்லை. இனிமேல் தான் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் ஒன்றுமே இல்லை. காஃபி போட்டு குடிக்க வேண்டியதுதான். யா கைஸ், வீட்டில் வந்து சமையல் வேலை போயிட்டுருக்கு. புது வீட்டில் புது சமையல். என்ன சமைக்கிறாங்க வாங்க போய் பார்க்கலாம். என்ன சமைக்கிறீங்க? முட்டை. அப்புறம் இதில் என்ன இருக்குது? மில்க் இருக்குது. அப்புறம் ஃபிஷ்ஷு செய்கிறாங்க. அவ்வளோதான். முடிஞ்ச உடனே வந்து பார்க்கலாம். எக்கு
பொம்மை அது ஃபுல்லா பெட்டு மேல இருக்குது.
எல்லாம் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டே இருக்கு எல்லாமே. ஐயோ, காலைல தான் வீடு ட்ரையாக காமிச்சேன். இப்போ ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாகிருக்கு.
சரி, பால் பால் கொஞ்சம்.
எப்போ எழுந்திருக்கிறீங்க?
ஜெச்சா ஜெச்சா
அப்படியா? பரவாயில்லையே.
ரெண்டு பேரும் எடுப்பா. சரி, அதை பால் காசு எடு. ஆமா, காலையில பால் பொங்கல்
நீ பொங்க வைக்கல, இப்போ பொங்க வைக்கணும்.
டன்.
உனக்கு இயற்கை பார்த்து சமையல்.
ஜெச்சா, வேலை எப்படி இருக்கு சொல்லு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. கழுத்து வலி அங்க மேல. சாப்பிடு. நல்லா சாப்பிடுப்பா. நீ சாப்பிட்டாலும் எனக்கு சாப்பிடுப்பா. ஓகேப்பா.
ஈவினிங் பால் காய்ச்சல்.
வெய், நல்லா வெய், ஃபுல்லாக வெய், பொங்கி ஊற்றிட்டோம்.
நான் சொன்னேன்ல, நீ ஸ்கூலுக்கு போயிடுவ, வரும் நீ சாயங்காலம் வந்து டீ போட்டு தரேன்.
பொங்கி ஊற்று, பொங்கி ஊற்று, பொங்கி.
சரி, நான் போய் குளிக்கிறேன். டவுல் டவுல் இருக்குதா?
நான் என்ன பண்ணுறேன்?
இருக்கும், ஆனா எங்க இருக்குன்னு தெரியல.
ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே செட் பண்ணிருக்கு.
இந்த சோப்புலாம் வச்சு பண்ணியா? எடுத்துக்கோ.
கிடைக்கல, வச்சுட்டு கிளம்பிக்கினே இருக்கலாம்.
குடிச்சிட்டியா? தண்ணி குடி.
ஃப்ரிட்ஜு வந்துருச்சு. அப்புறம் வந்து டைனிங் டேபிள் வந்துருச்சு.
நைஸ் படம் ஒன்று கூட அம்மா.
சோஃபா வந்துருச்சு. எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துருச்சு.
அப்புறம் நானும் வந்துட்டேன்.
ஈவினிங் ஆயிடுச்சு.
சரி, வாங்க.
ஸோ கைஸ், ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்துச்சு. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா consider subscribe to my channel. அப்புறம் இனிமேல் வீடியோஸ் ரெகுலராக வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.